ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் சினிமா களத்தில் போட்டியாளர்களாகவும் நிஜ வாழ்க்கையில் நண்பர்களாகவும் இருக்கிறவங்க தாங்க superstar rajinikanth, ulaganayagan kamalhaasan அவர்களும். நாலு டீகேட்ஸ் தாண்டியுமே இன்னமும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற டாப் ஹீரோஸுக்கு டஃப் கொடுத்துட்டு வர இவங்க ரெண்டு பேரை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ரஜினியோட கெரியரில் ஒரு முக்கியமான படமாக அமைஞ்சது அப்படின்னா அது முள்ளும் மலரும் படம் தாங்க. பாலுமகேந்திரா ஒளிப்பதிவில் director மகேந்திரன் இயக்கத்தில் வெளியான படம் தாங்க இந்த முள்ளும் மலரும் படம். மகேந்திரன் யாருன்னே தெரியாதவங்களுக்காக நான் இதை சொல்கிறேங்க. நம்ம தளபதியோட தெறி படத்தில் வில்லனாக வருவார் பார்த்தீங்களா, அவர் தாங்க director மகேந்திரன். இந்த படத்தோட ஷூட்டிங் டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு சில சீன்ஸை ஷூட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை பார்த்த அந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா திருப்தி இல்லைன்னு சொல்லி மேற்கொண்டு ஷூட்டிங்க்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காருங்க. அப்போவே மகேந்திரனுக்கு இந்த படத்தை இனி டெவலப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினச்சிட்டாராமாங்க. இந்த விஷயத்தை பற்றி கமலஹாசன் கிட்ட டிஸ்கஸும் பண்ணியிருக்காருங்க மகேந்திரன். உடனே கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா அவரோட சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கிட்டு கமல் வாண்டடாக போய் அந்த ப்ரொடியூசர் கிட்ட மகேந்திரனுக்காக சப்போர்ட் பண்ணி படத்தை தொடர்ந்து எடுக்க சொல்லி கேட்டு பார்த்துருக்காருங்க. ஆனால் ரொம்பவே பிடிவாதமாக இருந்த அந்த ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா கமல் சொல்லியும் கூட தன்னோட முடிவிலிருந்து மாறாமல் முடியாதுன்னு கராராக சொல்லியிருக்காருங்க. உடனே கமலஹாசன் பார்த்தீங்கன்னா ஓகே நீங்கள் எடுக்க வேண்டாம், நான் என்னோட சொந்த காசை போட்டு மீதி படத்தை எடுத்துக்கிறேன், அதுக்கு உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அதுக்கு அந்த ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா அது உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாராமாங்க. ஸோ மீதி படத்தை எடுக்கிறதுக்கு தன்னோட ஓன் மணியை கொடுத்து help பண்ணி அந்த படத்தை ரிலீஸும் பண்ண வச்சிருக்காரு ulaganayagan kamalhaasan அவர்கள். கமலஹாசன் மட்டும் இல்லைன்னா இந்த படமும் இல்லை, இன்றைக்கி நான் உங்க முன்னாடி ஒரு டைரக்டராக நின்று இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில் மகேந்திரன் சொல்லியிருப்பாருங்க. இது ஓல்டு நியூஸ் தாங்க. இந்த நியூஸை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. பட் இதிலிருந்து எனக்கு என்ன சொல்ல தோணுச்சு அப்படின்னா, ஒரு ஹீரோ தனக்கு போட்டியாக வளர்ந்துட்டு வராருன்னு தெரிஞ்சுமே அவரோட படத்துக்கு ஒரு ப்ராப்ளம்னா அதை நினச்சி சந்தோஷப்படுற டாக்ஸிக்கான ஒரு ஃபீல்டு தாங்க சினிமா ஃபீல்டு. ஆனால் கமலஹாசன் பார்த்தீங்கன்னா அப்படி நினைக்காம மகேந்திரன் அப்படிங்கிற ஒரு கலைஞனோட ஃப்யூச்சர் ஸ்பாயில் ஆகிடக்கூடாது அப்படின்னு கலைக்கு என்ன அவசியமோ அந்த ஆங்கிளில் யோசிச்சு இப்படி ஒரு உதவி பண்ணியிருக்காருங்க. அவர் இந்த சினிமாவில் எந்த அளவுக்கு தன்னோட மூச்சாக நினைக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பயங்கரமான எக்ஸாம்பிளுங்க. இன்னும் சொல்லப்போனால் மகேந்திரன் பார்த்தீங்கன்னா கமல் கிட்ட இப்படி என்னோட ஃபிலிமில் ஒரு பிரச்சனை, ஸோ help பண்ணுங்க அப்படின்னு கேட்டு கமல் help பண்ணுறது அப்படிங்கிறது வேறங்க. ஆனால் கம் மகேந்திரன் பார்த்தீங்கன்னா என்னோட படத்தில் இப்படி ஒரு பிரச்சனைன்னு டிஸ்கஸ் மட்டும்தாங்க பண்ணியிருக்காரு. அதுக்கே பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வாண்டடாக போய் help பண்ணுற பெருந்தன்மையெல்லாம் இன்றைக்கி நமக்கே கூட இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதாங்க. கே பாலச்சந்தர் அவர்களும் ரஜினிகாந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியாவில் கேள்வி கேட்குற ஒரு செஷன் இருந்திருக்குங்க. அந்த ஓல்டு வீடியோ நம்ம எல்லாருமே பார்த்துருப்போங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் கிட்ட கேபி சார் பார்த்தீங்கன்னா உனக்கு பிடிச்ச படமும் கதாபாத்திரமும் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாருங்க. அதுக்கு பதில் சொன்ன ரஜினியும் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச படம் முள்ளும் மலரும், அதுக்கு கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா காளி அப்படின்னு கூட சொல்லியிருப்பாருங்க. இந்த கெட்ட பயசார் இந்த காளி அப்படிங்கிற டைலாக் வர்ற படமும் இந்த முள்ளும் மலரும் படம் தாங்க. அந்தளவுக்கு ரஜினியோட சினிமா கெரியரில் இம்பேக்ட் கொடுத்த ஒரு படத்தை உருவாகிறதுக்கு அவரோட நண்பரும் போட்டியாளருமான கமலஹாசன் தான் ரீசன் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது அப்படிங்கிறதுக்காக தாங்க நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை ரஜினி கமலஹாசன் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.